ஐபிஎல் வந்துட்டு நம்ம நினச்ச மாதிரி போகல. பட் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பாவது இந்திய ஃபேன்ஸ் நினச்ச மாதிரி போகுமான்னு ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பு. ஓகேவா? இந்த நிலையில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் எங்கே நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். நியூயார்க் நகரம் உறங்கும் நேரம் தனிமை தனிமை அடங்குது, அந்த ஊரில் தாங்க நடக்குது. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு ஜூன் ஐந்தாம் தேதி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்தியாவோட முதல் மேட்ச் அயர்லாண்டோட மோதுறாங்க. ஓகேவா? அயர்லாந்து வந்துட்டு அங்கே வேற மாதிரி ஃபார்மில் இருப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா வார்ம் அப் மேட்ச் நடந்தது. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் நெபேந்திரா சிங், அதாவது நேபாளோட ஒரு டாப் ஹிட்டர் பேட்ஸ்மேனுங்க, அதாவது சிக்ஸரை பார்த்தீங்கன்னா சிங்கிள் டீம் மாதிரி விளாசுவார். அவர் தான் ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில். அதாவது ஒன்பது பந்தில் ஃபிஃப்டி கன்வெர்ட் பண்ணி மிகப்பெரிய ரெக்கார்டு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம யுவி அந்த ஆறு பந்தில் ஆறு சிக்ஸர் வீசி பன்னெண்டு பந்தில் ஃபிஃப்டி அடிச்சார். அந்த ஸ்டூவர்ட் போர்டா அவரை பொட்டியை கலட்டினாப்பில் பார்த்தீங்களா, போட்டியை கலட்டினாப்பில். பட் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காருங்க நம்ம சிஎஸ்கே பிளேயர் Shivam Dube என்று தான் சொல்லணும். டூபே டுமு டம்மு டுமு டம்மு டுமு டம்மு டுமு டம்முன்னு அட்டி தெறிக்க விட்டாருங்க வார்ம் அப் மேட்ச்சில். அயர்லாண்டை பார்த்தீங்கன்னா ஈயம் பூசிட்டார் என்று சொல்லலாம். மிரட்டல் பீட்டு வேற லெவல். நீங்கள் அந்த பேட்டிங்கை பார்த்தீங்கன்னா இந்த பேட்டிங்கை அந்த ஆர்சிபிக்கு எதிராக காமிச்சிருந்தேன்னா இந்நேரம் நம்ம கப்பை கையில் எடுத்திருக்கலாம். ஆறாவது முறை மிஸ் பண்ணிட்டாரு. ஓகே, இந்திய டீம்லையாவது மிஸ் பண்ணாமல் அயர்லாண்டை மிகப்பெரிய லெவலில் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க. ஓகே, வார்ம் அப் மேட்ச்சில் வந்துட்டு இந்தியா முதல் பேட் பண்ணாங்க அயர்லாண்டுக்கு எதிராக. ஜூன் அஞ்சாம் தேதி நியூயார்க்கில் நடக்குதுங்க. அதற்குண்டான வார்ம் அப் மேட்ச் நடந்தது. இந்த வார்ம் அப் மேட்ச்சில் வந்துட்டு ஆரம்பத்தில் அதாவது rohit sharma, ஜெய்ஸ்வால் வருத்தமாக இருக்குங்க, கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காங்க. டக்கு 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 டக்குன்னு அவுட்டு. அண்ட் Shivam Dube வந்துட்டு நாலாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறக்குனாங்க. அவரை வந்துட்டு சரியாக தேர்வு பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? ஆனால் என்ன அவர்கிட்ட மைனஸ்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேங்க, ஓடவும் மாட்டார் அண்டு ஒன்லி நின்ன இடத்துல அடிப்பார்னு வைங்களேன். பட் அவர்கிட்ட இருந்து வேற எதிர் எதிர்பார்க்க முடியாது. பட் அப்படிதாங்க அவர் அவரோட குணத்துக்கு தகுந்த மாதிரி கேப்டன் வந்துட்டு மேனேஜ் பண்ணணும். ஓகேவா? பட் அதை வேற லெவலில் சீரும் சிறப்புமாக பண்ணார் என்று சொல்லலாம். சமத்தியான அடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அடிச்சு நொறுக்கிட்டாருங்க. ஒன்பது பந்தில் ஃபிஃப்டி அடிச்சு அந்த நெபேந்திரா சிங் நேபாள் கிரிக்கெட் வீரரோட சாதனையை வந்துட்டு சமன் பண்ணியிருக்காரு. ஒன்பது பந்தில் ஃபிஃப்டிங்க, ஆடி போயிட்டாங்க என்றே சொல்லலாம். டுவெண்ட்டி ஓவரில் வந்துட்டு இரநூத்தி இருபது ரன் ஸ்கோர் பண்ணாங்க. Shivam Dube பிரித்து அள்ளிட்டாருன்னு வைங்களேன். வேற லெவல் மாஸ் இன்னிங்ஸ். ஒன்பது பந்தில் ஃபிஃப்டி அடிச்சுட்டு பத்தாவது பால் வந்துட்டு அவுட் ஆயிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட ஏழு சிக்ஸர் அண்ட் ரெண்டு பவுண்டரி கன்வெர்ட் பண்ணார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த இன்னிங்ஸ் எல்லாம் சொல்ல வார்த்தையே இல்லை. ஆல் டைரக்ஷன், அதாவது ஸ்பின்னர், சீமர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சில்லு சல்லு சில்லு சல்லு சில்லு சல்லு சில்லு சல்லுன்னு வானத்துக்கும் அந்த பவுண்டரி லைனுக்கும் மிரட்டினார் பாருங்க. வேற லெவல் தெரி இன்னிங்ஸ் என்றதாங்க சொல்லணும். கிட்டத்தட்ட அதாவது ஒன் டுவெண்ட்டி மீட்டர் வந்துட்டு சிக்ஸர் விளாசியிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவங்க ஆடி போயிட்டாங்க. ஏன் அயர்லாந்து டீமுக்கு ஆயே போயிருச்சு என்றே சொல்லலாம். பிரிச்சுட்டாரு. இதுக்கு வேற சொல்ல வார்த்தை இல்லை. ஓகேவா? அந்த அளவுக்கு அவர் இன்னிங்ஸ் இருந்ததுங்க. நீங்கள் பயிற்சி ஆட்டம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஆரம்பமே வந்துட்டு என்ன சொல்றது, அமர்க்கலமாக வார்ம் அப் மேட்ச்சில் பிரித்து எடுத்திருக்காங்க. ஒரு அமர்க்கலமான இன்னிங்ஸை கொடுத்துருக்காங்க என்று சொல்லலாம். டீம் இந்தியா தொடக்க வீரர்கள் ச சறுக்குனாலும் அண்ட் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் வந்துட்டு Shivam Dube பக்காவான ஃபார்மில் இருக்காருங்க. இந்த ஃபார்மை அழகாக எழுதினார்னு வைங்களேன், டெஃபினட்டாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்திய அணிக்கு வந்துடும் வந்துவிடும் என்றே சொல்லலாம். ஓகே, Shivam Dube வந்துட்டு பயிற்சி ஆட்டத்தில் ப்ளே பண்ண மாதிரி ஒவ்வொரு மேட்ச்லையும் பக்காவாக ப்ளே பண்ணி இந்திய டீமுக்கு T twenty world cup win பண்ணி கொடுப்பாரா? இந்த T twenty world cup win பண்ண எந்த டீமுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க. இந்த அயர்லாந்து வார்ம் அப் மேட்ச்சில் இந்திய பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தெரி மாசாக இருந்தது. ஈஸியாக, அதாவது நூற்றி ஐம்பது ரனில் அயர்லாந்து ஆல் அவுட் பண்ணி பிரம்மாண்டமாக வின் பண்ணிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓவரால் இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு சிறப்பாக எல்லாருமே தலா டீசெண்டான விக்கெட் எடுத்து மிரட்டி விட்டாங்க, மிரட்டல் பீட் பண்ணிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.